Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சப்பாத்தி கூட ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான kothavarangai gravy தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை கூட சைடிஷாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா மாதிரி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஆனால் இதில் வந்து நம்ம பன்னீரும் சேர்க்க போகிறதில்ல, பட்டரும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதில் kothavarangai வச்சு ரொம்ப ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். இந்த டேஸ்டான கிரேவி செய்கிறதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன், அதனால் வறுத்துட்டு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதில் உங்களுக்கு வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை ஓரளவு நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேர்க்கடலை வறுபட்ட உடனே இது கூட பார்த்திங்கன்னா பொரிகடலை, அதாவது உடச்ச கடலைன்னு சொல்லுவோம், அது வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுக்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறதுனால பொரிகடலை பார்த்திங்கன்னா அந்த ஹீட்லேயே நல்லா வறுபட்டுரும். ரொம்ப கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் வறுத்தாலே போதும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்பு எள் இருந்ததுனால சேர்த்துக்கோங்க. எள் பார்த்திங்கன்னா நம்ம கடாய் ஹீட்டில் நல்லா பொறு பொறுன்னு பொரிய ஆரம்பிச்சிடும். எள் சேர்க்கும்போது கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து ஆஃபில் வச்சுக்கோங்க. நான் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணதுனால அதில் ஹீட்டு வந்து நல்லாவே இருந்தது. நீங்கள் நார்மல் கடாய் யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா லோ ஃப்ளேமில் வச்சு மூணையும் வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். வெடிக்க ஆரம்பிச்சோன்னே இமீடியட்டாக இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு kothavarangai காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். கிரேவிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியை பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் செய்யும்போது வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிருங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். சீரகம் பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு துண்டு பட்டை, சின்ன சைஸ் துண்டு பட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது நாலும் நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கீறிட்டு சேருங்க. கீறாமல் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிரும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் அந்த எண்ணெயிலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு கிரேவி செய்ய ஆரம்பிக்கும் போது காய் வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்குங்க. அதே நேரம் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். காயை நல்லா எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மூணு தக்காளி பழம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு அதே நேரம் தக்காளியில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா தக்காளி வற்றி வரணும். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்க்கும்போது கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குங்க. இப்போ தக்காளி வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். தக்காளி வதங்காமல் நீங்கள் மசாலா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. அதனால் தக்காளியோட தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வற்றி வந்துடட்டும். அதுக்கப்புறமா மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதக்கும் போது கொஞ்சமாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வதக்க வதக்க எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். காயோட மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வரணும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அதனால் தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிருங்க. காயும் நல்லா ஈஸியாக வெந்து வந்துடும். kothavarangai வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கனாலே போதும். மணக்க மணக்க சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது கூட கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கஸ்தூரி மெத்தி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் கொத்தமல்லி தழை இருந்ததுனாலும் சேர்த்துக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான kothavarangai gravy ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த சைடிஷ் ரெசிபியை ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.